இன்னைக்கு தவக்கா தலைவர் விஜய் அகில உலக அரசியல் வரலாற்றுல இது வரைக்கும் யாருமே செய்திராத ஒரு சிறப்பான சம்பவத்தை செஞ்சிருக்கிறாரு. அதாவது அவர் கட்சியோட உறுப்பினர் சேர்க்கைக்காக ஒரு ஆப்பை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. My TVKன்னு பேரு, நீ மட புன்னகையானா இருந்தா இதுல வந்து சேரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கோஷத்தோட அந்த ஆப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த பக்கம் அணில் குஞ்சுகளும் பரவசத்துல பூரிச்சு போய் கிடக்குறானுங்க. ஒரு ஆப்பு, ஒரே ஒரு ஆப்பை தான் எங்க தலைவர் ரிலீஸ் பண்ணாரு. ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளுக்கும் அது மொரட்டு ஆப்பா அமைஞ்சிருச்சு பாத்தியா அப்படின்னு அவனுங்க ஒரு மாதிரி பரவசத்தின் உச்சத்துல இருக்கிறானுங்க. உண்மையில இந்த மாதிரி ஆப்பு சூப்புகள்லாம் அரசியல்ல 5 பைசாவுக்கு உதவாதுங்கிறத அணிலும் அதன் குஞ்சுகளும் அடுத்த வருஷம் எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது தெள்ள தெளிவா புரிஞ்சுக்குவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஆப் வெளியீட்டு நிகழ்ச்சியில தவக்கா தலைவர் விஜய் செஞ்ச சிறப்பான சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல அப்படியெல்லாம் அதுல ஒரு கூந்தலும் இல்லை. சரிடா, அங்கதான் எதுவுமே இல்லையே, அப்புறம் இங்க எதுக்குடா இந்த வீடியோ அப்படிங்கிறீங்களா? அதுதாங்க, நம்ம ஊர்ல நம்ம நாட்டில் அரசியல் தலைவர்கள்லாம் வருவாங்க போவாங்க, பிறப்பார்கள் இறப்பார்கள். ஆனா ஆமைகள் மாதிரி அணில்கள் மாதிரி கண்டென்ட்டுகளை வாரி வழங்குற, ட்ரோல் கண்டென்ட்டுகளை வாரி வழங்குற அரசியல்வாதிகள் தான் அபூர்வம், நெம்ப நெம்ப அபூர்வம். இந்த ஆமை அணில்லாம் அந்த வகையறாக்கள் இவங்களை வச்சு செய்யலைன்னா வரலாறு சத்தியமா நம்மளை மன்னிக்காத. ஏன்னா நாம வச்சு செய்யறதுக்காக தான் இவங்க அரசியலுக்கே வந்திருக்கிறாங்க. அதனால அணில இந்த வீடியோவில் வழக்கம் போல தாளாட்டி சீராட்டி குளிப்பாட்டி ஒரு மாதிரி கொண்டாடி தீப்போங்கிறேன். ரைட், மேட்ருக்கு வர்றேன். வழக்கம் போல இந்த நிகழ்ச்சியிலையும் அனில் முழுசா 3 நிமிஷம் தான் பேசியிருக்கிறாரு. அந்த 3 நிமிஷமும் ஆகச்சிறந்த வெட்டி பேச்சுகள் தான் வைங்க. அந்த வெட்டி பேச்சுகள்ல இருந்து இன்னும் கடைஞ்செடுத்த கேவலமான வெட்டி பேச்சுகள்னு சிலதை வெட்டி போடுறேன், அதை பார்த்துட்டு வந்துருங்க. அணிலை குளிப்பாட்டி அந்த ஆனந்தத்தை அள்ளி பருகுவோம்.
இரண்டு மிகப்பெரிய தேர்தல்கள், நான் சொல்கிறது 1967 and 1977, அது மாதிரி 2026-உம் அமையப்போகுது அப்படின்றத நம்ம ரொம்ப உறுதியாக இருக்கிறோம். முதலேருந்து அதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
அதாவது விஜய் கிட்ட அரசியல்ங்கிறது கடுகளவு கால் மயிரளவு கூட கிடையாதுங்கிறதுக்கு இந்த 67 77ங்கிற இந்த மாதிரியான பேச்சுக்களை ஒரு சிறப்பான உதாரணம் தான். பின்ன அரசியல்னு தாங்கிட்ட ஏதாவது இருந்தால் அதை பற்றி பேசியிருப்பாங்க. அதை விட்டுவிட்டு எப்போ பார்த்தாலும் 67ல் என்ன நடந்தது தெரியுமா, 77ல் என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு உருட்டுறாங்கன்னா என்னத்தை சொல்றது? வழக்கமாக விஜய்க்கு வியூகம் வகுக்கிற ஆதவ அர்ஜுனா மாதிரியான லகுட பாண்டிகள் தான் இந்த 67 77ன்னு உருட்டி கிடப்பாங்க. இப்போ விஜயும் அதை உருட்ட ஆரம்பிச்சிருக்கிறாருன்னா என்னத்தை சொல்றது? ஒரு கூந்தலும் கிடையாது. அரசியல்னா என்னன்னு கூட இவங்களுக்கெல்லாம் தெரியாது.
ABCD அளவுக்கு கூட அரசியல் தெரியாத ஒரு கடைஞ்செடுத்த தற்குறி கூமுட்ட கூட்டம் தான் இந்த தவெக கூட்டம், அதன் தலைவர் விஜய் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லி தான் உங்களுக்கு புரியணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. என்ன கேளுங்க, அதான் 67 77ங்கிறாங்களே எதுக்கு எடுத்தாலும். எனக்கு என்னமோ விஜயோட இந்த பீத்த பேச்சுக்களை எல்லாம் கேட்கும் போது ஏதோ ஒரு ஜோசிகாரங்கிட்ட விஜய் வலுவா சிக்கியிருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதாவது ஒரு சோசிகாரன் விஜய் கிட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறான், இங்க பாருங்க, அண்ணாதுரையோட ஜாதகமும் உங்க ஜாதகமும் அப்படி ஒத்து போகுது, எம்ஜிஆர் ஜாதகத்தில் இருக்கிற 7-8 முக்கியமான விஷயங்கள் உங்க ஜாதகத்திலையும் அப்படியே இருக்குது. ஸோ நீங்க அரசியல்லாம் எதுவுமே பேச தேவையில்ல, சும்மா இப்படி 67 77ன்னு இன்னும் ஒரு 7-8 மாசத்துக்கு உருட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா போதும், அடுத்த அஞ்சிஆர் அண்ணாதுரை பிளஸ் எம்ஜிஆர் அஞ்சிஆர் நீங்க ஆயிருவீங்க. தமிழ்நாட்டோட அடுத்த அதிபரே நீங்க தான். அந்த பதவி ஏற்கிற விழாவுக்கு உண்டான நல்ல நாள் குறிச்சு கொடுக்கறதுக்கும் நானே வர்றேன். ஏன்னா அதுக்குள்ள நீங்க அரசியலில் பெரிய வெற்றி பெற்றுருவீங்க. அதனால அது வரைக்கும் அரசியல்னு நீங்க எதையும் பேச தேவையில்லை. எப்போ வாய்ப்பு கிடைச்சாலும் எப்போ நீங்க அரசியல் பேசியே ஆகணும்னு ஒரு கட்டாயம் வந்தாலும் இப்படி 77 87ன்னு எதையாவது உருட்டுங்க, அவ்வளவுதான். நீங்க தமிழ்நாட்டுக்கு சக்கரவர்த்தி ஆகிறத எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது அப்படின்னு புல்லரிக்க ஏதோ ஒரு ஜோசிகாரன் பேசியிருக்கிறான். இவங்களும் அதை நம்பிக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு திரியிறாங்க. பின்ன ஏன்டா அனில் குஞ்சுகளா, எங்கடா அரசியல்? 77 87ன்னு பேசுறது தான் அரசியல்னு நீங்க நம்பி தொலைகலாம். அந்த கருமத்தை நாங்க எதுக்குடா நம்பினா? இவங்க பேசுறது எப்படி இருக்குதுன்னா, அந்த காலத்துல அண்ணாதுரை 67 எலெக்ஷனுக்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி கை ரேக ஜோசியம் பார்த்தாரு. அதன் மூலமா இமீடியட்டா அவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு. அதுவே 77ல எம்ஜிஆர் கிளி ஜோசியம் பார்த்தாரு. சோசியக்காரன் அடுத்த முதல்வர் நீங்க தானே அடிச்சு சொன்னா அவரும் ஆயிட்டாரு. இப்ப விஜய்க்கு கம்ப்யூட்டர் ஜோசியம் பார்த்துருக்குறாங்க. கம்ப்யூட்டர் சிவகாமி கம்ப்யூட்டர் அடிச்சு சொல்லியிருக்குது, அடுத்த அதிபர் தமிழ்நாட்டுக்கு விஜய்னா தான் அப்படின்னு சொல்லியிருக்குது. அந்த நம்பிக்கையில இவங்க 77 87ன்னு பேசிக்கிட்டு திரியிறாங்க. இதை நாம இப்படிதான் புரிஞ்சுக்க முடியும். பின்ன அரசியல் பேச வேண்டிய இடத்துல வந்து 67 77ன்னா என்னத்தை சொல்றது? கம்ப்யூட்டர் ஜோசியம் கன்ஃபார்மா அடுத்த அதிபர் விஜய் தான் கணிச்சு சொல்லி இருக்குது. அதை இவங்க நம்பிக்கிட்டு திரியிறாங்கன்னு தானே இதை நாம புரிஞ்சுக்க முடியும். பின்ன ஏண்டா அனில் குஞ்சுகளா, 1967 அண்ணாவும் இந்த வீணா போன விளங்காத வெட்டி விஜயும் ஒன்னாடா? ஒரு பிரஸ் மீட் வச்சு தான் கட்சி ஆரம்பிச்ச விஷயத்தை அகில உலகத்துக்கும் சொல்றதுக்கு கூட வக்கில்லாத விஜயம் அண்ணாதுரையும் ஒன்னாடா? அவர் பெரிய தலைவர், அவரு கூட கலைஞர் எம்ஜிஆர் மாதிரியான படை தளபதிகள் வலுவானவர்கள் இருந்தாங்க. இன்னும் பேர் தெரியாத எத்தனையோ படை தளபதிகள் இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அண்ணா மைக்கை பிடிச்சாருன்னா மணிக்கணக்கா பேசுவாரு. இந்த வீணா போன விஜய் மாதிரி 3 நிமிஷம் பேசுனா அதுல முக்காவாசி நேரம் திமுகவை திட்டுற மாதிரியான பேச்சு கிடையாது அண்ணாவோடது. அண்ணா காங்கிரஸையும் திட்டுவாரு. அந்த 1 மணி நேர பேச்சுல ஒட்டுமொத்த உலகத்தையே ஒரு ரவுண்டு வந்துருவாரு. அவ்வளவு தகவல்கள் இருக்கும் அவர் பேச்சுல, அவ்வளவு சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கும் அண்ணா பேச்சுல. அந்த அண்ணாவும் இந்த வீணா போன விஜயும் ஒன்னாடா? அதே தான் எம்ஜிஆருக்கும். எம்ஜிஆரால திமுக பலனடைஞ்சதா இல்லையான்னு கேட்டீங்கன்னா மறுக்கவே தேவையில்லை. எம்ஜிஆரால் திமுக பெரிய அளவுக்கு பலனடைஞ்சது. 1967 திமுக ஆட்சியை பிடிக்கிறதுக்கு எம்ஜிஆரோட திரைப்பட பிரபலமும் ஒரு முக்கியமான காரணமாக இருந்ததுங்கிறதெல்லாம் யாருமே மறுக்க முடியாத உண்மைதான். அதே நேரம் இது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு திமுகவால் எம்ஜிஆர் பெரிய அளவுக்கு பலனடைஞ்சிருக்கிறாருங்கிறதும் யாராலையும் மறுக்க முடியாத உண்மைதான். ஒரு சினிமா நடிகராக இருந்த எம்ஜிஆரை உடனே இந்த மக்கள் தலைவராக, ஒரு அரசியல் தலைவராக, ஒரு ஈடு இணை இல்லாத அரசியல் தலைவராக ஏற்றுக்கிட்டாங்கன்னா அதுக்கு அவர் திமுகவில் நீண்ட நெடுங்காலம் பயணம் பண்ணி வந்தது ஒரு முக்கியமான காரணம். அதாவது எம்ஜிஆர் டிஎம்கே ரிலேஷன்ஷிப்புங்கிறது ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட் ஸ்கீம் மாதிரி. எம்ஜிஆரால் திமுக பலனடைந்தது, திமுகவால் எம்ஜிஆரும் பெரிய அளவுக்கு பலனடைஞ்சாரு. இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் 77 எம்ஜிஆரால் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது. அதை விட்டுவிட்டு இப்போ இந்த வீணா போன விஜய் மாதிரி உட்காந்து கம்ப்யூட்டர் ஜோசியம் பார்த்துக்கிட்டு 1800ல அது நடந்தது, 1600ல இது நடந்ததுன்னு பீத்த கதையெல்லாம் எம்ஜிஆர் பேசிக்கிட்டு இல்லடா அறிவு கட்ட அணில் குஞ்சுகளா. சரி, இவங்க இப்படி கிளி ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டுக்கு நமக்கு நல்லதுதான், இவங்க இப்படியே இருக்கட்டும். இதை இத்தோட விட்டுட்டு இன்னைக்கு நடந்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டருக்கு போவான். அதாவது ஆதவ் அர்ஜுனா தவெக நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒரு தகவலை சொன்னாரு. கிட்டத்தட்ட அது ஒரு தகவல் இல்லை, கிட்டத்தட்ட தவெக நிர்வாகிகளை ஆதவ் அர்ஜுனா மிரட்டினாருங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். நொன்னன் சீமான் சொல்லுவார்ல, அன்பான சர்வாதிகாரம்னு, அப்படி ஒரு அன்பான சர்வாதிகார மிரட்டலை தான் ஆதவ் அர்ஜுனா தவெக நிர்வாகிகளுக்கெல்லாம் கொடுத்திருந்தாரு. அதாவது அடிப்படையில் இந்த மை டிவிகேங்கிற ஆப்பு உறுப்பினர் சேர்க்கைக்கானது மட்டும் இல்லை, அதை தாண்டி பல புனிதமான விஷயங்கள் இதில் இருக்குது. அதாவது நிர்வாகிகள்லாம் எங்கே போறீங்க, என்ன பண்றீங்க, நீங்க சரியா வேலை செய்றீங்களா இல்லையா அப்படிங்கிறத தலைவர் பனையூர் ஆபீஸில் உட்காந்துக்கிட்டே இந்த ஆப்பின் மூலமாக உங்களையெல்லாம் கண்காணிச்சுக்கிட்டே இருப்பார். நீங்கள் எஃபெக்டிவாக வேலை பார்த்தீங்கன்னா அவர் மைசூர் சாண்டல் சோப்பும் மைசூர் பா ஸ்வீட் ஒரு பாக்கெட்டும் உங்களுக்கு கொடுப்பாரு. ஐ மீன் உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக அதையெல்லாம் கொடுப்பாரு. இல்லைன்னா சோப்பும் கிடைக்காது, ஸ்வீட்டும் கிடைக்காது, பார்த்துங்க உங்கள் மேலே தலைவர் கடும் கோபத்தை கொண்டுருவாரு அப்படின்னு மென்மையா, ரொம்ப மென்மையா ஒரு மிரட்டலை விடுத்திருந்தாரு ஆதவ் அர்ஜுனா. இதெல்லாம் சூளை சிரிக்கிற மாதிரியான ஒரு மேட்ரு தான். என்ன, விஜய் பனையூர் பங்களாவை தாண்ட மாட்டாராம், வீட்டை விட்டு வெளியவே வரமாட்டாராம். ஆனால் அவரோட கட்சி நிர்வாகிகள் மட்டும் காடு மேடுன்னு அலைஞ்சு திரியணுமா, எல்லா வீட்டுக்கும் போகணுமா, எல்லாத்தையும் பண்ணணுமா. அது மட்டும் இல்லாமல் அது என்ன கட்சியா இல்லை கார்பரேட் கம்பெனியா, லைவாக அவங்களையெல்லாம் ட்ராக் பண்ணுறதுக்கு சில கார்பரேட் கம்பெனிகள் தங்களோட எம்ப்ளாயி எங்கே போகிறாரு என்ன பண்ணுறாருங்கிறத லைவ் ட்ராக்கர்கள் வச்சு ட்ராக் பண்ணதில்ல. அந்த மாதிரியெல்லாம் ஒரு கட்சி நிர்வாகியை டீல் பண்ண முடியுமா? அப்படி பண்ணால் அது உருப்படுமா? ஆக்சுவலாக கட்சிங்கிறது எமோஷனலாக அட்டாச் ஆகி தன்னலம் கருதாத, இன்ஃபேக்ட் ஃபியூச்சரில் அதனால பெனிஃபிட் இருந்தாலும் அப்போதைக்கு வேலை பார்க்கும்போது பெருசாக எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம அர்ப்பணிப்போட வேலை செஞ்சால் மட்டும்தான் அந்த கட்சி உருப்படும். இப்படி லைவ் ட்ராக்கர் வச்செல்லாம் எவன்கிட்டையும் அரசியலில் வேலையெல்லாம் வாங்க முடியாத, அதை அனில் ரொம்ப சீக்கிரம் புரிஞ்சுக்குவாரு. இதெல்லாம் தாண்டி நான் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, உண்மையிலேயே விஜய்க்கு தன் ரசிகர்கள் மேல, தன் ரசிகர்களின் நலன் மேல அக்கறை இருந்தா விஜய் இமீடியட்டா செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த டிவிகே ஆப்பை இமீடியட்டா ஒரு ஷார்ட் வீடியோ பிளாட்ஃபார்மாக மாற்றி, ஒரு சோசியல் மீடியா ஷார்ட் வீடியோ பிளாட்ஃபார்மாக மாற்றி அதை ஒரு மாதிரி ப்ரொமோட் பண்ணுறது தான். ஆக்சுவலாக என்ன பண்ணணும்னா, விஜய் தினமும் காலையில் எந்திரிச்சு ஒரு 30 செகண்ட் வீடியோவை அந்த my TVK ஆப்பில் அப்லோட் பண்ணணும். அவரோட படங்களில் வர்ற பஞ்சு டைலாக்குகளை அவரே திரும்ப பேசினாலும் சரி, இல்லை அவரோட பாட்டுகளுக்கு திரும்பவும் அவரே ஆடினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, டெய்லியும் காலையில் ஒரு 30 செகண்ட் வீடியோவை விஜய் அதில் போட்டு விடணும். மேக்சிமம் ஆடல் பாடலாக இருந்ததுன்னா விஜய் வளைச்சு வளைச்சு குத்தாட்டம் போட்டார்னா ரொம்ப நல்லா இருக்கும். அவர் காலையில் அப்லோட் பண்ணுறாரு, இமீடியட்டாக அவர் கட்சி நிர்வாகிகள்லாம் அதை ட்ரெண்டாக்க முயற்சி பண்ணுறாங்க. அவங்களும் விஜயோட சேர்ந்து ஆட ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் பிற அணில் குஞ்சுகளும் அதை வேற லெவலுக்கு கொண்டு போகிறாங்க. அதாவது காலையில் விஜய் ஆரம்பிச்சு வைக்கிறாரு, சாயங்காலத்துக்குள்ள அதை அணில் குஞ்சுகள் முடிச்சு வச்சிடறானுங்க. அவ்வளோதான். முழுசா ஒரு மாதம் அணிலும் அதன் குஞ்சுகளும் இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியை அந்த ஆப்பில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துனாங்கன்னா அவ்வளவுதான். உலகத்திலேயே பெஸ்ட்டு சோசியல் மீடியா ஆப்பாக ஒரே மாசத்துல அது மாறிடும். அதில் வர்ற வருமானத்தையெல்லாம் அனில் தன் ரசிகர்களுக்கு பிரித்து கொடுத்துடலாம். ஏன்னா இவர் தான் 1000 கோடி ரூபாயை விட்டுட்டு பணத்தின் மேலே எந்த பற்றும் இல்லாமல் தன் ரசிகர்களுக்காக உழைக்க வர்றாரு இல்லையா? அந்த சோசியல் மீடியா ஆப்பில் வர்ற வருமானத்தை பூரா அவங்களுக்கு பகிர்ந்தளிச்சிடலாம். நாமளும் நம்மூர் ஆப் ஒன்று உலகத்தையே ஒரு கலக்கு கலக்குது வாருன்னு நினைச்சு பெருமைப்பட்டுக்கலாம். இன்ஃபேக்ட் இன்னைக்கு வரைக்கும் இந்தியா மேலே இருக்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, ஏப்பா உங்க ஊர் பெரிய அறிவாளிகள் நிறைந்த ஊருங்கிறீங்க, இளைஞர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்கிறீங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்கள்ல உலகம் முழுக்க இருக்கிறவங்கள முக்காவாசி பேர் இந்தியாக்காரங்க தானே பீத்து பீத்துன்னு பீத்திக்கிறீங்க. ஆனால் ஒரு ஃபேஸ்புக் மாதிரியோ இன்ஸ்டாகிராம் மாதிரியோ டிக்டாக் மாதிரியோ உலகத்தையே கலக்கிற ஒரு ஆப்பை இன்னைக்கு வரைக்கும் உங்களால் உருவாக்க முடியல, என்னையா நீங்கள் அப்படின்னு இந்தியாவை இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் ஏகத்தாளமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது அத்தனையும் அனில் நினைச்சா ஒரு மாசம், ஒரே மாசத்துல தூக்கி வீசிட முடியும். ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒரு கலக்கு கலக்கிற ஒரு ஷார்ட் வீடியோ ஆப்பை இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவில் விஜயை தவிர வேற யாராலையும் உருவாக்கி பரப்ப முடியாதுங்கிறேன். நாமளும் ஒரு மாதிரி அதை நினைச்சு பெருமைப்பட்டுக்கலாம். வெள்ளைக்காரனுக்கெல்லாம் போன் போட்டு ஒரு மாதிரி பீத்திக்கலாம். நேற்று ராத்திரி உன் பொண்டாட்டி ஆடி வீடியோ போட்டால அந்த ஆப்பு எந்த ஊர் நினைச்சுக்கிட்டு இருக்கிற, எங்க ஊர் தான், அதுக்கு ஓனரே எங்க விஜயண்ணா தான் அப்படின்னு பேசி புலங்காயுதம் அடைஞ்சிக்கலாம். ஏன்டா உன் பொண்டாட்டி மட்டும் தனியாக ஆடுறா, நீ சேர்ந்து ஆட வேண்டியதானே, எங்கூர் ஆப்புடா அப்படின்னு பேசி புலங்காயுதம் அடைஞ்சிக்கலாம். இந்த பெருமையெல்லாம் நமக்கு கொடுக்கறதுக்கே தகுதி இருக்கிற ஒரே ஒரு ஆள் நம்ம அண்ணா விஜய் தான். அதை விட்டுவிட்டு அடுத்த அதிபரே நான் தான்னு திரும்பவும் விஜய் அண்ணா ஆரம்பிச்சார்னா அது இந்த நாட்டுக்கு, விஜய் அண்ணாவுக்கு, விஜய் அண்ணா வீட்டுக்கு, இன்ன பிற இந்திய சமூகத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெருங்கேடு தான். அப்படிதான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.